இனிமேல் திருப்ப திருப்ப கைக்கு போட்டேன், தாமரைக்கு போட்டேன், அதுக்கு போட்டேன், இதுக்கு போட்டேன்லாம் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்க, நாசமா போயிடுவேன். இந்தியாவே ஆளை கொடுத்து உன்னை பிச்சை எடுக்க விட்டான். இப்ப நீ புதுச்சேரி தமிழ்நாட்டை கொடுக்க போறியா பாரதிய ஜனதாவுக்கு? என்ன செஞ்சுட்டாங்க? என் தம்பி கூட குறிப்பிட்டு பேசினா பாருங்க, நான் தான் சொன்னது பண மதிப்பிழப்பு எப்படி ஆக போகுது பாருங்க. 6 மாசத்துல எப்படி நல்லது நடக்க போகுது பாருங்க, சிறப்பாயிரும் பாருங்கன்னா. இந்தியாவை வளரும் நாடுகள் பட்டியல இருந்து எடுத்துட்டான், லிஸ்ட்லயே இல்லவன். எப்படி இருக்கு? நான் தான் சொன்னனே, அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை அரசாட்சி நடந்து கொண்டிருக்குது. பாரதிய ஜனதா இந்தியா முழுமைக்கு நடத்துது. திடீர்னு கறி கறிங்கும், அப்புறம் அடுத்து ஒரு வாங்க பண்ணா வரி வரிங்கும், இன்னும் கொஞ்ச நாள்ல அடங்க முடியாது அடக்க முடியாது சொரிப்பா அப்படிங்கும். உட்கார்ந்து எல்லாரும் சொரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. ஏதாவது ஒரு திட்டம் உருப்படியா சொல்லு சொல்லு பாப்போம். எப்படி இப்ப வானூர்திகள் எல்லாம் அசைவம் கிடையாது, சைவம் தானா. இன்னும் கொஞ்ச நாள்ல கறிமீன்லாம் சாப்பிடாதேன்றான். எல்லாரும் ஒரே மாதிரி சீருடை காவியை கட்டிட்டு போங்கம்பா. வருதா இல்லையான்னு பாருங்க, வரும். அவங்க தத்துவமே ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி. இப்ப கர்நாடகால நான் பேசும்போது எல்லாம் சிரிச்சி எல்லாம் கர்நாடகாவில் லிங்காயத்து கிளம்பிட்டான்ல, பல லட்சம் பேர் கூடி பேரணி நடத்திட்டான். நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்களை தனி மதம்னு அறிவிட்டான். ஒரு நாள் நான் கிளம்பி பாரு, நாங்கள் இந்துக்கள் அல்ல, சைவர்கள், வீர சைவர்கள், எங்களை இந்த ஆட்டத்துல சேர்க்காதீங்க. வெள்ளக்கார ராணி, வெள்ளக்காரன் எங்களை அடிமைப்படுத்தி ஆண்ட போது எங்களை இந்து என்று சேர்த்து விட்டு போயிட்டார். நாங்கள் சிவனை முருகனை வழிபடுற சைவ கூட்டம், எங்களை கொண்டு இதுல சேர்க்காத, நாங்க தனி. எங்களுக்கு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவெல்லாம் இருக்கு. எங்களுக்கு மறையாக எங்கள் மூதாதை தந்த திருக்குறள் இருக்கு. அந்த அறத்தின் வழி வாழ்கிற மறவர் கூட்டம் நாங்க, எங்களை விட்டும்போம். இது ஒரு நாள் நடக்குதா இல்லையான்னு பாரு. சீக்கியன் சொல்றான், என்னை இந்துன்னா கொன்றுவேங்கிறான். அவன் கிளம்பிட்டான். இந்த வெள்ளக்கார ராணி போட்ட சட்டம் 1857 இந்தியாங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி கொச கொசன்னு ஒரே கூட்டமா இருக்காங்க. இந்த மக்கள் தொகை எப்படி கணக்கிடுறதுன்னு வரும்போது எவன் பார்சியிலேயோ, எவன் ஆங்கில இந்தியனிலேயோ, எவன் வெள்ளை, எவன் இஸ்லாமியர்லையோ, எவன் கிறிஸ்தவனிலேயோ அவனெல்லாம் இந்துன்னு சட்டத்தை போட்டு விட்டுறா விக்டோரியா மகாராணி. அதனால சைவர்கள் நம்ம இந்துவாயிட்டோம், பௌத்த அவன் இந்துவாயிட்டான், அவன் சீக்கியனும் இந்துவாயிட்டான், சமணனும் இந்துவாயிட்டான், இது எல்லாம் இந்துவாயிட்டான். இது நன்கு விளங்கிக் கொள்ளணும். ஆனா இவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி யாரு? 50,000 ஆண்டுகளா நம்ம தமிழர்களா இருக்கிறோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்டத்தான் மதம் வந்துச்சு, நாம மதத்தை தேடி போகல. இதை நன்கு விளங்கிக் கொள்ளணும். அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகள் இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை செய்ய வரணும். எதுவுமே கிடையாது நமக்கு, எதுவுமே கிடையாது. மொழி இல்லை, மொழி இல்லைன்னா இனம் இல்லை, இன உணர்வு இல்லாதனால ஒற்றுமை இல்லை, அதனால அரசியல் இல்லை. இப்ப நாங்க வந்து இவ்வளவு பெருமை மிக்க இவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்து வந்த ஒரு இனத்துக்கு முன்னாடி நின்றுகிட்டு நீங்களும் நானும் தமிழர்கள்னு பேசும்போது அப்படியா தமிழர்களா? நம்ம நரி நரியோட தான் சேர்ந்து போகுது, நாய் நாயோட தான் சேர்ந்து போகுது, பன்னி பன்னியோட தான் சேர்ந்து போகுது, ஈ எறும்பும் சேர்றதில்ல, எறும்பு எறும்போட தான் போகுது, ஈ ஈயோட தான் போகுது. ஆனா தமிழன் தமிழனா இருக்கிறது இல்லை. இங்க இருக்கிற பிரச்சனை தான். என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் உறங்குங்கள், உறங்கும் போது உங்கள் கண்கள் உறங்கட்டும், உங்கள் கனவுகள் உறங்க விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கன்றாரு. அதை கவனத்தில் வச்சுக்கணும் என் தம்பி தங்கைகள். இங்க பாருங்க, மழை பெய்கிற போது எல்லா பறவைகளும் கூடை நோக்கித்தான் ஓடும். ஆனால் கழுகு இருக்கிறதே, அது மழையை கடப்பதற்கு மேகத்தை தாண்டி பறக்குங்கிறான். நீங்க அந்த மேகத்தை தாண்டி பறக்குகிற கழுகுகளாக மாறணும். நீங்கள் ஏன் நடந்து செல்கிறீர்கள்? உங்களுக்கு இறக்கைகள் இருக்கிறது, பறந்து செல்லுங்கள் என்கிறார். நம் லட்சியத்தை நோக்கி, இலக்கை நோக்கி பறந்து செல்ல வரக்கூடிய இளைய தலைமுறை புரட்சியாளர்களாக நீங்க இருக்கணும். தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் உழைக்க வரணும். பதவி என்பது மக்களுக்கு செய்கிற உதவி என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். பதவி என்பது பொறுப்புள்ள பணி என்பதை புரிந்து கொள்ளணும். இப்படியா பதவிக்காக எதை, அதுவும் பாரதிய ஜனதா பாருங்க, இப்ப உத்தரப்பிரதேசத்துல ஒரு முதலமைச்சர் இருக்காரு பாருங்க, அவர் மனைவியை திறந்துருவார், சொந்த பந்தங்களே திறந்துருவார், நல்ல உடைகள் அணிய மாட்டார், காவியே போதும், எல்லாத்தையும் துறந்துருவார் துறவி. ஆனால் முதலமைச்சர் பதவியை மட்டும் துறக்க மாட்டார். எப்படி இருக்கு? இது ஒரு துறவர், இது ஒரு துறவர். இந்த ஜிஎஸ்டி வரி இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் வரி இருக்கு. ஆனா பதஞ்சலி முனிவர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, யோகா நிபுணர், அவர் உற்பத்தி செய்யற பொருள்களுக்கு வரி இல்லை. ஏன்? நிறுவனமே அவங்க நிறுவனம் தான், அவங்க நிறுவனம் தான். இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகள் வர்றாங்கல்ல, அவங்க உற்பத்தி செய்யற பொருள்களை எடுத்து செல்வதற்கு ஏற்றுமதி வரியோ உற்பத்தி வரியோ சாலை வரியோ கிடையாது. ஆனா நம்ம அப்பத்தாவுடைய ஊறுகாய்க்கு வரி இருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். எல்லாவற்றிலையும் பிரச்சனை. இவங்க முடிவெடுத்துட்டாங்க, நாம வாழ தேவையில்லைன்னு. நாம வாழ்றத அவன் விரும்பல.
அதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அரசியல் செய்வதற்கு வரணும். வெறும் பார்வையாளரா நின்று பயன் இல்லை, பங்கேற்பாளர்களா வரணும். நீங்க நல்ல தலைவர்களை தேடுங்கள், நல்ல அரசியலை தேடுங்கள். அன்னைக்கு தான் உருப்படும் நாடு மக்கள் உருப்பட முடியும். நீ இந்த கோயிலுக்கு போனா சனி கிரகம் நீங்கிருங்கிற, இந்த கோயிலுக்கு போனா கை காலுக்கு நல்ல சுகம் கிடைக்குங்கிற, இந்த கோயிலுக்கு போனா காசு பண கஷ்டம் தீர்ந்துருங்கிற, இந்த கோயிலுக்கு போனா குழந்தை கிடைக்குங்கிற, இதெல்லாம் தெரிஞ்சு தேடி தேடி போய் கும்பிடுற நான் பாக்குறேன். ஆனால் அதை போல யார் ஆட்சி செய்தால், எந்த தத்துவம் தலைமையேற்று அரசாட்சி செய்தால் நாடு மக்களும் நன்றாக வாழ முடியும் என்பதை நீ என்னைக்கு தேட தொடங்குகிறியோ அன்னைக்கு தான் இந்த நாடு மக்களும் வாழ முடியும். உங்களுக்கு நல்லது செய்யணும், நாங்க தேர்தலை நின்றுவோம், நேரம் உங்களுக்கு வீடு வீடா வந்து கும்பிடுவோம், நீங்க அப்படியே தலை தொங்க போட்டுக்கிறீங்க. உங்களுக்கு அப்படி தேடி வந்து கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து உங்களுக்கு சேவை செய்ய எங்களுக்கு ஒரு ஓட்டு தாங்கன்னு கேட்கணுங்கிற நிலைமை எனக்கே வரணும். உனக்கு தேவைன்னா என் சேவை தேவைன்னா ஓட்டு போடு, இல்லைன்னா அவன்கிட்ட நோட்டை வாங்கி போட்டு போட்டு போயிட்டு போ, காசு வாங்கிட்டு போடு. ஊழலை ஒழிக்கிறேன்னு பேசுறான் ஒவ்வொருத்தனும். எப்படி ஒழிப்ப? ஊழலுக்கான விதையே ஓட்டு காசு வாங்கிட்டு போடுறதுதான். ஒருத்தன் 100 கோடி முதலீடு செய்யறாங்கன்னா ஒரு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு 1000 கோடி சம்பாதித்துக் கொள்ள முடியும் தான். இந்த புதுச்சேரியில நான் வந்து இடைத்தேர்தலை வேட்பாளர் நிறுத்தி வந்து வேலை செஞ்சேன். அப்ப எவ்வளவுன்னா ஒரு ஓட்டுக்கு முதல்ல 10,000, முதல்ல 4,000 கொடுத்துட்டாங்க, அப்புறம் ரெண்டாவது தவணையாக 4,000, கடைசியா 2,000. ஒரு வாக்குக்கு இவ்வளவு பணத்தை முதலீடு செய்து பெறுகிறவர்கள் என்ன சேவை செய்வார்கள்? முதலீடு செய்கிறவன் முதலாளியா இல்லையா? முதலாளி என்பவன் லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா என்கிற அடிப்படை சிந்தனை, அடிப்படை கேள்வி நம்ம கிட்ட ஏன் எழல? அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏற்கனவே வாக்கு செலுத்துறான் பார், கை சின்னம், தாமரை, ரெட்டலை, உதயசூரியன், அவர்கிட்ட பேச்சே கிடையாது நமக்கு. இந்த கூட்டத்துல கூட பல பேர் இருக்கலாம். உங்களுக்கு எனக்கும் பகை இல்லை, உறவு தான். ஆனா ஓட்டு எனக்கு வராதுன்னு எனக்கு தெரியும். அதனால நான் உங்ககிட்ட பேசி பயன் இல்லை. காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட கை மாறாது. ஆனால் புதிதாக வர்றான் பாரு என் தம்பி தங்கச்சி, அவனை தயார் செய்யறேன். இந்த தமிழமுது பேசுறான்னு நினைக்காத, இவளுக்கும் சின்ன ஒருத்தி வந்து பாரதிதாசன் கவிதையை சொல்லிட்டு போனா பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க விதைச்ச விதையெல்லாம் முளைக்குதுன்னு அர்த்தம். அப்படி வரும்போது இங்க எவனும் எதிர் நிற்க முடியாது. கெஞ்சுவதில்லை பிறர்வால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை என்கிறான் பாவலரேறு. எனவே தமிழர்தம் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்று என்று பாடுறான். அப்படி எவனே எதிர் நிற்க முடியாது.